மண்ணுமனை துறவாய்
மன்னும் அனைத்துறவாய் மன்னும் அனைத்துறவாய் மன்னும் அனைத்துறவாய்.
மருள் மாற்றருள் ஆழியுமாய்
மருள் மாற்றருளாழியுமாய் மருள் மாற்றழி மருள் மாற்றருளாழியுமாய் மருள் மாற்றரு அருளாழியுமாய்.
தன்னினைவால் அனைத்தும்
தன் நினைவால் அனைத்தும் தன் நினைவால் அனைத்தும் தன் நினைவால் அனைத்தும்.
தரித்தோங்கும் தனியிறையாய்
தனித்தோங்கும் தனியிறையாய் தனித்தோங்கும் தனியிறையாய் தரித்தோங்கும் த தனியிறையாய்.
இன்னமுதத்தமுதால்
இன்னமுதத் தமுதால் இன்னமுதத் தமுதால் இன்னமுதத் தமுதால்.
இரங்கும் திருநாரணனே
இரங்கும் திருநாரணனே இரங்கும் திருநாரணனே இரங்கும் திருநாரணனே.
மன்னியவஞ்சரன்
மன்னியவன் சரண் மன்னியவன் சரண் மன்னியவன் சரண்.
மற்றோர் பற்றின்றி வரிப்பவர்க்கே
மற்றோர் பற்றின்றி வரிப்பவர்க்கே மற்றோர் பற்றின்றி வரிப்பவர்க்கே மற்றோர் பற்றின்றி வரிப்பவர்க்கே.
வரிக்கின்ற நண்பரன்
வரிக்கின்றனன் பரன் வரிக்கின்றனன் பரன் வரிக்கின்றனன் பரன்.
யாவரையென்னும் மறையதனில்
யாவரை என்னும் அறையதனில் யாவரை என்னும் அறையதனில் யாவரை என்னும் அறையதனில்.
பிரிக்கின்றதும் குறியொன்றால்
விரிக்கின்றதும் குறியொன்றால் விரிக்கின்றதும் குறியொன்றால் விரிக்கின்றதும் குறியொன்றால்.
பிணையறையாதலின் நாம்
வினையறை ஆதலின் நாம் வினையறை ஆதலின் நாம் வினையறை ஆதலின் நாம்.
உரைக்கின்ற நன்னெறி
உரைக்கின்ற நன்னெறி உரைக்கின்ற நன்னெறி உரைக்கின்ற நன்னெறி.
ஓரும் படிகளிலோர்ந்து
ஓரும் படிகளிலோர்ந்து ஓரும் படிகளிலோர்ந்து ஓரும் படிகளிலோர்ந்து.
உலகம் தரிக்கின்ற தாரகனார்
உலகந்தரிக்கின்ற தாரகனார் உலகந்தரிக்கின்ற தாரகனார் உலகந்தரிக்கின்ற தாரகனார்.
தகவால் தரிக்கின்றனமே
தகவால் தரிக்கின்றனமே தகவால் தரிக்கின்றனமே தகவால் தரிக்கின்றனமே.
தகவால் தரிக்கின்ற
தகவால் தரிக்கின்ற தகவால் தரிக்கின்ற தகவால் தரிக்கின்ற.
தன்னடியார்களை தந்திரத்தில்
தன்னடியார்களை தந்திரத்தில் தன்னடியார்களை தந்திரத்தில் தன்னடியார்களை தந்திரத்தில்.
மிகவாதரம் செய்யும்
மிகவாதரஞ் செய்யும் மிகவாதரஞ் செய்யும் மிகவாதரஞ் செய்யும்.
மெய்யருள் வித்தகன் மெய்யுரையின்
மெய்யருள் வித்தகன் மெய்யுரையின் மெய்யருள் வித்தகன் மெய்யுரையின் மெய்யருள் வித்தகன் மெய்யுரையின்.
அகவாயறிந்தவர்
அகவாய் அறிந்தவர் அகவாய் அறிந்தவர் அகவாய் அறிந்தவர்.
ஆரண நீதி நெறிகுலைதல்
ஆரண நீதி நெறிகுலைதல் ஆரண நீதி நெறிகுலைதல் ஆரண நீதி நெறிகுலைதல்.
உகவாரென
உகவாரென உகவாரென உகவாரென.
எங்கள் தேசிகருண்மையுரைத்தனரே.
எங்கள் தேசிகர் உண்மை உரைத்தனரே எங்கள் தேசிகர் உண்மை உரைத்தனரே எங்கள் தேசிகர் உண்மை உரைத்தனரே.
உண்மையுரைக்கும் மறைகளில்
உண்மை உரைக்கும் அறைகளில் உண்மை உரைக்கும் அறைகளில் உண்மை உரைக்கும் அறைகளில்.
ஓங்கிய உத்தமனார்.
ஓங்கிய உத்தமனார் ஓங்கிய உத்தமனார் ஓங்கிய உத்தமனார்.
வன்மை அளப்பரிதாதலின்
வன்மை அளப்பரிதாதலின் வன்மை அளப்பரிதாதலின் வன்மை அளப்பரிதாதலின்.
வந்து கழல் பணிவார்.
வந்து கழல் பணிவார் வந்து கழல் பணிவார் வந்து கழல் பணிவார்.
தன்மை கிடந்திட
தன்மை கிட கிடந்திட தன்மை கிடந்திட தன்மை கிடந்திட.
தரமளவென்ன வியப்பிலதாம்.
தரமளவென்ன வியப்பிலதாம் தரமளவென்ன வியப்பிலதாம் தரமளவென்ன வியப்பிலதாம்.
உண்மையுரைத்தனர்
உண்மையுரைத்தனர் உண்மையுரைத்தனர் உண்மையுரைத்தனர்.
ஓரந்தவிர உயர்ந்தனரே.
ஓரந்தவிர உயர்ந்தனரே ஓரந்தவிர உயர்ந்தனரே ஓரந்தவிர உயர்ந்தனரே.
உயர்ந்தனங்காவலநல்லார்க்கு
உயர்ந்தனன் காவலன் அல்லார்க்கு உயர்ந்தனன் காவலன் அல்லார்க்கு உயர்ந்தனன் காவலன் அல்லார்க்கு.
உரிமை துறந்துயிராய்.
உரிமை துறந்துயிராய் உரிமை துறந்துயிராய் உரிமை துறந்துயிராய்.
அயர்ந்தமை தீர்ந்து
மயர்ந்தமை தீர்ந்து மயர்ந்தமை தீர்ந்து மயர்ந்தமை தீர்ந்து.
மற்றோர் வழியின்றி அடைக்கலமாய்.
மற்றோர் வழியின்றி அடைக்கலமாய் மற்றோர் வழியின்றி அடைக்கலமாய் மற்றோர் வழியின்றி அடைக்கலமாய்.
பயந்தவன் நாரணன்.
பயந்தவன் நாரணன் பயந்தவன் நாரணன் பயந்தவன் நாரணன்.
பாதங்கள் சேர்ந்த பழவடியார்.
பாதங்கள் சேர்ந்து பழவடியார் பாதங்கள் சேர்ந்து பழவடியார் பாதங்கள் சேர்ந்து பழவடியார்.
நயந்த குற்றேவலெல்லாம்.
நயந்த குற்றேவல் எல்லாம் நயந்த குற்றேவல் எல்லாம் நயந்த குற்றேவல் எல்லாம்.
நாடுனன் மனுவோதினமே.
நாடு நன்மோ நன்மனு ஓதினமே நாடு நன்மனு ஓதினமே நாடு நன்மனு ஓதினமே.
நன்னா ஜெபிச்சிங்கம்மா.
அடியேன் சுவாமி.
வைஜெயந்தி மாலாமா ஜெபிக்கிறீங்களா?
நமஸ்காரம், அடியேன் சேவிக்கிறேன்.
ஓதுமிரண்ட இசைந்து.
முப்பத்தி அஞ்சா? ஓதுமிரண்டை இசைத்து ஓதுமிரண்டை இசைத்து ஓதுமிரண்டை இசைத்து.
இசைத்து இல்லையே, இசைந்துன்னு இருக்கே இல்லையா?
அப்படியே புஸ்தகத்துல இசைத்துன்னு இருக்கு.
ஆ சரி, ஓகே.
பேதமா பரவாயில்ல பரவாயில்லம்மா.
பரவாயில்லையா?
ஆஹ் பரவாயில்ல. ஓதுமிரண்டை இசைந்து
ஓதுமிரண்டை இசைத்து ஓதுமிரண்டை இசைத்து ஓதுமிரண்டை இசைத்து.
அருளால் உதவும் திருமால்
அருளால் உதவும் திருமால் அருளால் உதவும் திருமால் அருளால் உதவும் திருமால்.
பாதமிரண்டும் சரணெனப் பற்றி
பாதமிரண்டும் சரணனப் பற்றி பாதமிரண்டும் சரணனப் பற்றி பாதமிரண்டும் சரணனப் பற்றி.
நம் பங்கயத்தாள்
நம் பங்கையத்தாள் நம் பங்கையத்தாள் நம் பங்கையத்தாள்.
நாதனை நண்ணி
நாதனை நண்ணி நாதனை நண்ணி நாதனை நண்ணி.
நலந்திகழ் நாட்டில் அடிமையெல்லாம்
நலந்திகை நாட்டில் அடிமையெல்லாம் நலந்திகை நாட்டில் அடிமையெல்லாம் நலந்திகை நாட்டில் அடிமையெல்லாம்.
போதில் உணர்த்தியுடன்
போதில் உணர்த்தியுடன் போதில் உணர்த்தியுடன் போதில் உணர்த்தியுடன்.
கொள்ளுமாறு குறித்தனமே
கொள்ளுமாறு குறித்தனமே கொள்ளுமாறு குறித்தனமே கொள்ளுமாறு குறித்தனமே.
குறிப்புடன் மேவும்
குறிப்புடன் மேவும் குறிப்புடன் மேவும் குறிப்புடன் மேவும்.
தருமங்களின்றிய கோவலனார்
தருமங்களின்றிய கோவலனார் தர்மங்களின்றிய கோவலனார் தர்மங்களின்றிய கோவலனார்.
வெறித்துளவக் கழல்
வெளித்துவள வெளித்துளவக்கழல் வெளித்துளவக்கழல் வெளித்துளவக்கழல்.
மெய்யரணென்று விரைந்தடைந்து
மெய் அரணென்று விரைந்து அடைந்து மெய் அரணென்று விரைந்து அடைந்து மெய் அரணென்று விரைந்து அடைந்து.
பிரித்த வினை திரள்
பிரித்த வினை திரள் பிரித்த வினை திரள் பிரித்த வினை திரள்.
பின்தொடரா வகையப் பெரியோர்
பின்தொடரா வகையப் பெரியோர் பின்தொடரா வகையப் பெரியோர் பின்தொடரா வகையப் பெரியோர்.
மறிப்புடை மன்னருள் வாசகத்தால்
மறிப்புடை மன்னருள் வாசகத்தால் மறிப்புடை மன்னருள் வாசகத்தால் மறிப்புடை மன்னருள் வாசகத்தால்.
மருளற்றனமே
மருளற்றனமே மருளற்றனமே மருளற்றனமே.
மருளற்றதேசிகர்
மருளற்ற தேசிகர் மது மருளற்ற தேசிகர் மருளற்ற தேசிகர்.
வானுகப்பால் இந்த வையமெல்லாம்
வானுகப்பால் இந்த வையமெல்லாம் வானுகப்பால் இந்த வையமெல்லாம் வானுகப்பால் இந்த வையமெல்லாம்.
இருளற்றிறையவன்
இருளற்றிறைவன் இருளற்று இறையவன் இருளற்று இறையவன்.
இணையடி பூண்டிட வெண்ணுதலால்.
இணையடி பூண்டிட உய்ய எண்ணுதலால் இணையடி பூண்டிட உய்ய எண்ணுதலால் இணையடி பூண்டிட உய்ய எண்ணுதலால்.
தெருளுற்ற செந்தொழில்.
தெருளுற்ற செந்தொழில் தெருளுற்ற செந்தொழில் தெருளுற்ற செந்தொழில்.
செல்வம் பெருகிச் சிறந்தவர் பால்.
செல்வம் பெருகிச் சிறந்தவர் பால் செல்வம் பெருகிச் சிறந்தவர் பால் செல்வம் பெருகிச் சிறந்தவர் பால்.
அருளுற்ற சிந்தையினால்.
அருளுற்றால் அருளுற்ற சிந்தையினால் அருளுற்ற சிந்தையினால்.
அழியா விளக்கேற்றினரே.
அழியா விளக்கேற்றினரே அழியா விளக்கேற்றினரே அழியா விளக்கேற்றினரே.
ஏற்றி மனத்தகில் ஞான விளக்கை.
ஏற்றி மனத்தையில் ஞான விளக்கை ஏற்றி மனத்தையில் ஞான விளக்கை ஏற்றி மனத்து எழில் ஞான விளக்கை.
இருளனைத்தும்
இருளனைத்தும் இருளனைத்தும் இருளனைத்தும்.
மாற்றினவர் கொரு கைமாறு.
மாற்றினவர்க்கொரு கைமாறு மாற்றினவர்க்கொரு கைமாறு மாற்றினவர்க்கொரு கைமாறு.
மாயனும் காணகில்லான்.
மாயனும் காணகில்லான் மாயனும் காணகில்லான் மாயனும் காணகில்லான்.
போற்றி யுகப்பதும்.
போற்றி உகப்பதும் போற்றி உகப்பதும் போற்றி உகப்பதும்.
புந்தியில் கொள்வதும் பொங்கு புகழ்.
உந்தியில் கொள்வதும் பொங்கு புகழ் உந்தியில் கொள்வதும் பொங்கு புகழ் உந்தியில் கொள்வதும் பொங்கு புகழ்.
சாற்றி வளர்ப்பதும்.
சாற்றி வளர்ப்பதும் சாற்றி வளர்ப்பதும் சாற்றி வளர்ப்பதும்.
சற்றல்லவோ முன்னம் பெற்றதற்கே.
சற்றல்லவோ முன்னம் பெற்றதற்கே சற்றல்லவோ முன்னம் பெற்றதற்கே சற்றல்லவோ முன்னம் பெற்றதற்கே.
நன்னா சேவிச்சிங்கோமா.
தன்யவாதாः. தன்யோஸ்மி.
தன்யவாதா. ராமன் சுவாமி சேவிக்கிறதா?
தாசன்.
முன்பெற்ற ஞானமும்.
முன்பெற்ற ஞானமும் முன்பெற்ற ஞானமும் முன்பெற்ற ஞானமும்.
மோகந்துரக்களும் மூன்றுரையில்.
மோகம் துறக்கலும் மூன்று உரையில் மோகம் துறக்கலும் மூன்று உரையில் மோகம் துறக்கலும் மூன்று உரையில்.
தன்பற்ற தன்மையும்.
தன் பற்ற தன்மையும் தன் பற்ற தன்மையும் தன் பற்ற தன்மையும்.
தாழ்ந்தவர்க்கீயும் தனித்தகவும்.
தாழ்ந்தவர்க்கு ஈயும் தனித்தகவும் தாழ்ந்தவர்க்கு ஈயும் தனித்தகவும் தாழ்ந்தவர்க்கு ஈயும் தனித்தகவும்.
மண் பற்றி நின்ற வகை.
மண் பற்றி நின்ற வகை, மண் பற்றி நின்ற வகை, மண் பற்றி நின்ற வகை.
உரைக்கின்ற மறையவர் பால்.
உரைக்கின்ற மறையவர் பால், உரைக்கின்ற மறையவர் பால், உரைக்கின்ற மறையவர் பால்.
தின்பற்றி என் பயன்.
சின்பற்றியன் பயன், சின்பற்றியன் பயன், சின்பற்றியன் பயன்.
சீரறிவோர்க்கிவை செப்பினமே.
சீர் அறிவோர்க்கு இவை செப்பினமே, சீர் அறிவோர்க்கு இவை செப்பினமே, சீர் அறிவோர்க்கு இவை செப்பினமே.
செப்பச் செவி கமுதென்ன திகழும்.
செப்பச் செவிக்கு அமுதென்ன திகழும், செப்பச் செவிக்கு அமுதென்ன திகழும், செப்பச் செவிக்கு அமுதென்ன திகழும்.
செழுங்குணத்து.
செழும் குணத்து, செழும் குணத்து, செழும் குணத்து.
தப்பற்றவருக்கு.
தப்பற்றவருக்கு, தப்பற்றவருக்கு, தப்பற்றவருக்கு.
தாமே உகந்து தருந்தகவால்.
தாமே உகந்து தரும் தகவால், தாமே உகந்து தரும் தகவால், தாமே உகந்து தரும் தகவால்.
ஒப்பற்ற நான் மறை.
ஒப்பற்ற நான் மறை, ஒப்பற்ற நான் மறை, ஒப்பற்ற நான் மறை.
உள்ள கருத்தில் உரைத்துரைத்த.
உள்ள கருத்தில் உரைத்துரைத்த, உள்ள கருத்தில் உரைத்துரைத்த, உள்ள கருத்தில் உரைத்துரைத்த.
முப்பத்திரண்டிவை.
முப்பத்திரண்டு இவை, முப்பத்திரண்டு இவை, முப்பத்திரண்டு இவை.
முத்தமிழ் சேர்ந்த மொழித்திருவே.
முத்தமிழ் சேர்ந்த மொழித்திருவே, முத்தமிழ் சேர்ந்த மொழித்திருவே, முத்தமிழ் சேர்ந்த மொழித்திருவே.
திருவுடன் வந்த செழுமணி போல்.
திருவுடன் வந்த செழுமணி போல், திருவுடன் வந்த செழுமணி போல், திருவுடன் வந்த செழுமணி போல்.
திருமாலிதயம்.
திருமாலிதயம், திருமாலிதயம், திருமாலிதயம்.
மறுவிடமென்ன மலரடி சூடும்.
மறுவிடம் என்ன மலரடி சூடும், மறுவிடம் என்ன மலரடி சூடும், மறுவிடம் என்ன மலரடி சூடும்.
பகை பெருநாம்.
வகை பெருநாம், வகை பெருநாம், வகை பெருநாம்.
கருவுடன் வந்த கடுவினையாற்றில்.
கருவுடன் வந்த கடுவினை ஆற்றில், கருவுடன் வந்த கடுவினை ஆற்றில், கருவுடன் வந்த கடுவினை ஆற்றில்.
விழுந்துகழாது.
விழுந்து ஒழுகாது, விழுந்து ஒழுகாது, விழுந்து ஒழுகாது.
அருவுடனைந்தறிவார்.
அருவுடன் ஐந்தறிவார், அருவுடன் ஐந்தறிவார், அருவுடன் ஐந்தறிவார்.
அருள் செய்ய அமைந்தனரே.
அருள் செய்ய அமைந்தனரே, அருள் செய்ய அமைந்தனரே, அருள் செய்ய அமைந்தனரே.
புருடன் மணிவரமாகப் பொன்றா மூலப் பிரகிருதி மறுவாக.
உருடன் மணிவரமாகப் பொன்றா மூல பிரகிருதி மருவாக. உருடன் மணிவரமாகப் பொன்றா மூல பிரகிருதி மருவாக. உருடன் மணிவரமாகப் பொன்றா மூல பிரகிருதி மருவாக.
மான் தண்டாக.
மான் தண்டாக மான் தண்டாக மான் தண்டாக.
தெருள் மருள்வாழ் மறைவாக ஆங்காரங்கள் சார்ங்கம் சங்காக.
தெருள் மருள்வாள் உரையாக ஆங்காரங்கள் தாங்கம் சங்காக. தெருள் மருள்வாள் உரையாக ஆங்காரங்கள் தாங்கம் சங்காக. தெருள் மருள்வாள் உரையாக ஆங்காரங்கள் தாங்கம் சங்காக.
மனம் திகிரியாக.
மனம் திகிரியாக மனம் திகிரியாக மனம் திகிரியாக.
இருடிகங்கள் ஈரைந்தும் சரங்களாக.
இருடிகங்கள் ஈரைந்தும் தரங்களாக. இருடிகங்கள் ஈரைந்தும் தரங்களாக. இருடிகங்கள் ஈரைந்தும் தரங்களாக.
இரு பூதமாலை வனமாலையாக.
இரு பூதமாலை வனமாலையாக. இரு பூதமாலை வனமாலையாக. இரு பூதமாலை வனமாலையாக.
கருடன் உருவாம் மறையின் பொருளாம் கண்ணன்.
கருடன் உருவாம் மறையின் பொருளாம் கண்ணன். கருடன் உருவாம் மறையின் பொருளாம் கண்ணன். கருடன் உருவாம் மறையின் பொருளாம் கண்ணன்.
கரிகிரி மேல் நின்றனைத்தும் காக்கின்றானே.
கரிகிரி மேல் நின்று அனைத்தும் காக்கின்றானே. கரிகிரி மேல் நின்று அனைத்தும் காக்கின்றானே. கரிகிரி மேல் நின்று அனைத்தும் காக்கின்றானே.
நல்லா சேவிச்சுங்கோ சுவாமி.
சுவாமி தன்யோஸ்மி சாமி.
அடியே அடியே உஷாமா சேவிக்கிறீங்களா?
ஆ சேவிக்கிறேன் மாமா.
ஆராதவருளமுதம் பொதிந்த கோயில்.
ஆராத அருளமுதம் பொழிந்த கோயில். ஆராத வருளமுதம் பொழிந்த கோவில். ஆராத வருளமுதம் பொதிந்த கோயில்.
அம்புயத்தோன் அயோத்தி மன்னர் கழித்த கோயில்.
அம்புயத்தோன் அயோத்தி மன்னர் கழித்த கோயில். அம்புயத்தோன் அயோத்தி மன்னர்கள் கழித்த கோயில். அம்புயத்தோன் அயோத்தி மன்னர் கழித்த கோயில்.
தோராததனி வீரன் தொழுத கோயில்.
தோழாத தனிவீரன் தொழுத கோயில். தோழாத தனிவீரன் தொழுத கோயில். தோழாத தனிவீரன் தொழுத கோயில்.
துணையான வீடணர்க்கு துணையாம் கோயில்.
துணையான வீடனர்க்கு துணையாம் கோயில். துணையான வீடனர்க்கு துணையாம் கோயில். துணையான வீடனர்க்கு துணையாம் கோயில்.
சேராத பயனெல்லாம் சேர்க்கும் கோயில்.
சேராத பயனெல்லாம் சேர்க்கும் கோயில். சேராத பயனெல்லாம் சேர்க்கும் கோயில். சேராத பயனெல்லாம் சேர்க்கும் கோயில்.
செழுமறையின் முதலெழுத்துச் சேர்ந்த கோயில்.
செழுமறையின் முதலெழுத்து சேர்ந்த கோயில். செழுமறையின் முதலெழுத்துச் சேர்ந்த கோயில். செழுமறையின் முதலெழுத்து சேர்ந்த கோயில்.
தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோயில்.
தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோயில். தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோயில். தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோயில்.
திருவரங்கமெனத் திகழும் கோயில் தானே.
திருவரங்கம் என திகழும் கோயில் தானே. திருவரங்கம் என திகழும் கோயில் தானே. திருவரங்கம் என திகழும் கோயில் தானே.
கண்ணனடியினை எமக்கு காட்டும் வெற்பு.
கண்ணன் அடியினை எமக்கு காட்டும் வெற்பு. கண்ணன் அடியினை எமக்கு காட்டும் வெற்பு. கண்ணன் அடி இணை எமக்கு காட்டும் வெற்பு.
கருவினையரடு கடுவினையரிருவினையும் கடியும் வெற்பு.
கடுவினையர் இருவினையும் கடியும் வெற்பு. கடுவினையர் இருவினையும் கடியும் வெற்பு. கடுவினையர் இருவினையும் கடியும் வெற்பு.
சின்னமிது வீடென்ன திகழும் வெற்பு.
திண்ணமிது வீடென்ன திகழும் வெற்பு. திண்ணமிது வீடென்ன திகழும் வெற்பு. திண்ணமிது வீடென்ன திகழும் வெற்பு.
தெளிந்த பெரும் தீர்த்தங்கள் செறிந்த வெற்பு.
தெளிந்து பெரு தீர்த்தங்கள் செறிந்த வெற்பு. தெளிந்த பெரும் தீர்த்தங்கள் செறிந்த வெற்பு. தெளிந்த பெரும் தீர்த்த தீர்த்தங்கள் செறிந்த வெற்பு.
புண்ணியத்தின் புகழிதனப் புகழும் வெற்பு.
புண்ணியத்தின் புகழிதனப் புகழும் வெற்பு. புண்ணியத்தின் புகழ இதென்ன புண்ணியத்தின் புகழிதனப் புகழும் வெற்பு. புண்ணியத்தின் புகழிதனப் புகழும் வெற்பு.
பொன்னுலகில் போகமெல்லாம் புணர்க்கும் வெற்பு.
பொன்னுலகில் போகமெல்லாம் புணர்க்கும் வெற்பு. பொன்னுலகில் போகமெல்லாம் புணர்க்கும் வெற்பு. பொன்னுலகில் போகமெல்லாம் புணர்க்கும் வெற்பு.
விண்ணவரும் மன்னவரும் விரும்பும் வெற்பு.
விண்ணவரும் மன்னவரும் விரும்பும் வெற்பு. விண்ணவரும் மன்னவரும் விரும்பும் வெற்பு. விண்ணவரும் மன்னவரும் விரும்பும் வெற்பு.
வேங்கட வெற்பென விளங்கும் வேத வெற்பே.
வேங்கட வெற்பென விளங்கும் வேத வெற்பே. வேங்கட வெற்பென விளங்கும் வேத வெற்பே. வேங்கட வெற்பென விளங்கும் வேத வெற்பே.
உத்தமவமர்த்ததளமமைத்ததோரெழில் தனு.
உத்தம அமர்த்தலம் அமைத்ததோர் எழில் தனு. உத்தம அமர்த்தலம் அமைத்ததோர் எழில் தனு. உத்தம அமர்த்தலம் அமைத்ததோர் எழில் தனு.
உய்த்த கணையால்.
உய்த்த கணையால் உய்த்த கணையால் உய்த்த கணையால்.
அத்திர வரக்கன் முடி பத்தும் ஒரு பத்தும். அடி ஆ வருவார் வருவார். அடி அத் அத்திர வரக்கன் முடி பத்தும் ஒரு கொத்தென.
அத்திவரக்கண் முடி பத்தும் ஒரு கொத்தென.
அம்மா அத்திர ஆ அத்திர
அத்திரவரக்கண் ஆ அத்திரவரக்கண் முடி பத்தும் ஒரு கொத்தென. அத்திரவரக்கண் முடி பத்தும் ஒரு கொத்தென.
உதிர்த்த திரளோன்.
உதிர்த்த திரளோன் உதிர்த்த திரளோன் உதிர்த்த திரளோன்.
மத்தொரு மிகுத்த தயிர் மொய்த்தவனை வைத்ததுனும்.
மத்துரு மிகுத்த தயிர் மை மொய்த்த வெண்ணெய் வைத்தது வைத்ததுணும். மத்துரு மிகுத்த தயிர் மொய்த்த வெண்ணெய் வைத்ததுணும். மத்துரு மிகுத்த தயிர் மொய்த்த வெண்ணெய் வைத்ததுணும்.
அத்தனிடமாம்.
அத்தனிடமாம் அத்தனிடமாம் அத்தனிடமாம்.
அத்திகிரி பத்தர் வினை தொத்தரவருக்கும்.
அத்திகிரி பத்தர் வினை தொத்தர் அரக்கும். அத்திகிரி பத்தர் வினை தொத்தர் அரக்கும். அத்திகிரி பத்தர் வினை தொத்தர் அரக்கும்.
தொத்தரவருக்கும்.
தொத்தர வருக்கும் தொத்தர வருக்கும் தொத்தர வருக்கும்.
அணி அத்திகிரியே.
அணி அத்திகிரியே அணி அத்திகிரியே அணி அத்திகிரியே.
நன்னா சேவிச்சுங்கம்மா.
Thank you mama, thank you very much.
தேங்க்யூம்மா. சாந்திம்மா, நீங்க சேவிக்கிறீங்களா?
ஆ, அடியேன் சுவாமி சேவிக்கிறேன்.
எட்டுமா மூர்த்தி என் கண்ணன்.
எட்டு மாமூர்த்தி என் கண்ணன், எட்டு மாமூர்த்தி என் கணன். கண்ணனா சுவாமி அது?
ஆமாம்மா, பாடபேதம் ரெண்டுமே உண்டு, சரியா?
Okay okay.
எட்டுமா மூர்த்தி என் கண்ணன்.
எட்டு மாமூர்த்தி என் கண்ணன், எட்டு மாமூர்த்தி என் கண்ணன், எட்டு மாமூர்த்தி என் கண்ணன்.
எண்டி கேட்டிர என் பிறகிருதி.
என் திக்கெட்டிரை என் பிரகிருதி என் திக்கெட்டிரை என் பிரகிருதி என் திக்கெட்டிரை என் பிரகிருதி.
எட்டுமா வரைகளீன்ற வெண்குணத்தோன்.
எட்டு மாவரைகள் ஈன்ற என் குணத்தோன் எட்டு மாவரைகள் ஈன்ற என் குணத்தோன் எட்டு மாவரைகள் ஈன்ற என் குணத்தோன்.
எட்டெனுமென் குணமதியோர்க்கு.
எட்டெனும் என் குணமதியோர்க்கு எட்டெனும் என் குணமதியோர்க்கு எட்டெனும் என் குணமதியோர்க்கு.
எட்டுமா மலரென் சித்தி என்பத்தி.
எட்டு மாமலரென் சித்தி என் பத்தி எட்டு மாமலரென் சித்தி என் பத்தி எட்டு மாமலர் என் சித்தி என் பத்தி.
எட்டி யோகாங்கமென் செல்வம்.
எட்டு யோகாங்கம் என் செல்வம் எட்டு யோகாங்கம் என் செல்வம் எட்டு யோகாங்கம் என் செல்வம்.
எட்டுமா குணம் எட்டெட்டெனும் கலைகள்.
எட்டு மாகுணம் எட்டெட்டெனும் கலைக கலை கலைகள் வருமா சுவாமி?
ஆமா, கலைகள். சரியா?
ஓகே ஓகே. எட்டு மாகுணம் எட்டெட்டெனும் கலைகள் எட்டு மாகுணம் எட்டெட்டென்னும் கலைகள் எட்டு மாகுணம் எட்டெட்டென்னும் கலைகள்.
எட்டிரதமேலதுவும் எட்டினவே.
எட்டிரத மேலதுவும் எட்டினவே எட்டிரத மேலதுவும் எட்டினவே எட்டிரத மேலதுவும் எட்டினவே.